Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் அண்ணாமலை ஒரு ஸ்கூலில் வேலை கேட்டு போனார். அங்கே ஓகே பண்ணிட்டாங்க. பரசு கிட்ட சொல்கிறதுக்காக ஃபோன் பேசிட்டு நின்றுட்டுருக்காரு. அந்த சமயத்தில் கிறிஷ் உள்ளே ஓடி வந்துட்டு அண்ணாமலையை பார்த்த உடனே தாத்தா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ முத்து அங்கிள், மீனா அப்படின்னு எல்லாரையும் அவங்க பேசிட்டு நல்லா இருக்காங்களா, பார்க்கணும் போல இருக்குது, மிஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் பேசுவோம். அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இங்கே வந்த, தனியாவா வந்த, பாட்டி கூட வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி அம்மா ரெண்டு பேரு கூடயும் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அண்ணாமலைக்கு ரொம்ப ஷாக்கு. என்னது அம்மாவா அப்படின்னு. ஆமாம் அம்மா வந்திருக்காங்க அப்படின்ட்டு யோசிக்காமல் சொல்லிடுறாங்க கிறிஷ். இப்போது நம்ம ரோஹிணி அந்த அம்மா, அது ரோஹிணியோட அம்மாவுக்கு அண்ணாமலை இருக்காரு, அண்ணாமலை கூட கிறிஷ் பேசிகிட்டு இருக்கிறான்னு எதுவுமே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு உள்ளே வரவும் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வர்றதை பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப ஷாக் ஆகுறாரு. என்ன இவன் அம்மான்னு சொன்னால் ஒருவேளை ரோஹிணியை தான் அம்மான்னு சொல்கிறானா, என்ன சொல்கிறான் இவன், எனக்கு எதுவும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு என்னம்மா இது, இந்த பையன் உன்ன அம்மான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. நம்ம ரோஹிணிக்கு டக்குன்னு பொய் சொல்லவும் வரல. அந்த பதற்றத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பயந்துட்டு நிற்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலேயும் அண்ணாமலையை ஏமாற்ற முடியாது. அவர் கொஞ்சம் ஷார்ப்பாக இந்த விஷயத்தில் கண்டுபிடிச்சிருவாரு. அதே நேரத்தில் இந்த ஸ்கூலில் சேர்த்துறதுக்கும் கார்டினாக வந்தேன் அப்படின்னு பொய் சொன்னாலும் கூட அதே ஸ்கூலில் அண்ணாமலை ஒர்க் பண்ண போகிறதுனால கண்டிப்பாக கிறிஷ் ரோஹிணி யார் அப்படிங்கிற விஷயம் அண்ணாமலைக்கு தெரிய வரும். அண்ணாமலைக்கு தெரியாட்டினா கூட முத்து அங்கே வந்துட்டு போயிட்டு இருந்தாருன்னா அவருக்கு தெரிஞ்சிடும். என்ன நடக்க போகுது இதுக்கப்புறம்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.